This video is sponsored by SBO Digital Marketing. SBO Digital Marketing இலிருந்து ஒரு அரிய வேலைவாய்ப்பு. Work from home based on mobile, part time, full time jobs available. இதில் ஹவுஸ் ஒய்ஃப், ஸ்டூடெண்ட்ஸ் மற்றும் வேலை தேடுபவராக இருந்தால் உங்களுக்கான ஒரு அரிய வாய்ப்பு தான் இது. நீங்கள் இந்த டைமில் தான் ஒர்க் பண்ண வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. உங்களுடைய ஃப்ரீ டைமில் ஒர்க் பண்ணினாலே போதும். நீங்கள் இந்த SBO ஜாபில் இணைய விரும்பினால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் உள்ள எண்ணிற்கு WhatsApp பண்ணவும்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
உலகத்தில் உள்ள மிக பெரிய காவியமாக கருதப்படுகிறது மகாபாரதம். அதில் பல கதாபாத்திரங்கள் உள்ளது. இயற்கையாகவே இந்த மிக பெரிய காவியத்தில் வரும் அனைத்து பாத்திரங்களையும் நாம் நினைவில் வைத்துக் கொள்வது என்பது முடியாத காரியமாக இருக்கும். ஏன், நமக்கே கூட அதிலிருந்த சில பாத்திரங்களின் பெயரை மட்டும்தான் தெரிந்திருக்க கூடும். ஆனால் ஒவ்வொரு சிறந்த கதைகள் வரும்பொழுது மகாபாரதத்திலும் கூட பிரபலமாகாதவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் அந்த கதையில் அவர்களின் பங்கு மிகவும் முக்கியத்துவம் பெற்றிருக்கும். குருஷேத்திர போரை ஒரே நிமிடத்தில் முடிக்கக்கூடிய ஒரு வீரனின் கதையை பற்றித்தான் நாம் இன்று காணப்போகிறோம். ஆச்சரியப்படாதீர்கள், அவர்தான் பார்பரிகா. காட்டுஜி பார்பரிகா என்று அழைக்கப்படுகின்றார். இவர் பீமன் பேரனும் கடோத்கஜன் மற்றும் மௌர்வி ஆகியவரின் மகனும் ஆவார். குழந்தை பருவத்திலிருந்தே மிக பெரிய போர் வீரனாக திகழ்ந்தவர்தான் பார்பரிகா. மகாபாரத போரின் முன்பு போரை முடிக்க எத்தனை நாள் தேவைப்படும் என்று அனைத்து போர் வீரர்களிடமும் கிருஷ்ண பரமாத்மா கேட்டார். அனைவரும் சராசரியாக 15 நாட்களில் இருந்து 20 நாட்கள் ஆகும் என்று தெரிவித்தனர். இதில் குறைந்த நாட்களை கூறியவர் அர்ஜுனரே. பார்பரிக்காவை கேட்டபொழுதுதான் தான் ஒரே நிமிடத்தில் போரை முடித்து விடுவதாக கூறினார். அவரின் பதிலிலிருந்து வியப்படைந்தார் கிருஷ்ணர். அது எப்படி சாத்தியமாகும் என்று அவரிடம் மீண்டும் கேட்டார். அப்பொழுது சிவபெருமானால் தனக்கு வரமாக அளிக்கப்பட்ட 3 அம்புகளின் ரகசியத்தை பற்றி அவர் கூறினார். இந்த அம்புகளை கொண்டு ஒரு நிமிடத்தில் மகாபாரத போரை முடித்து விடுவதாக பார்பரிகா கூறினார். ஒரு பெரிய போர் வீரனாக இருப்பதை தவிர சிவபெருமானின் தீவிர பக்தனாகவும் விளங்கினான் பார்பரிகா. சிவபெருமானை குளிர செய்யும் நோக்கில் அவர் கடுமையான தவத்தில் ஈடுபட்டார். அதற்கு பலனாக மந்திர சக்தி அடங்கிய 3 அம்புகளை வரமாகவும் பெற்றார். தான் அழிக்க நினைக்கும் அனைத்து எதிரிகளையும் முதலில் குறிவைக்கும் முதல் அம்பு.
மூன்றாம் அம்பை பயன்படுத்தும் பொழுது குறியிட்ட அனைவரையும் அது அழித்துவிட்டு மீண்டும் அவரின் அம்பு கூட்டுக்குள் வந்துவிடும். தான் காப்பாற்ற நினைக்கும் அனைத்து பொருட்களையும் மக்களையும் காப்பதற்கு இரண்டாம் அம்பு பயன்படும். இதன் பின் மூன்றாம் அம்பை பயன்படுத்தினால் குறியிடாத அனைத்தையும் அழிக்கும். புரியும்படியாக சொல்ல வேண்டுமானால் அழிக்க வேண்டியதை அனைத்தையும் முதல் அம்பை வைத்து குறிக்கலாம். மூன்றாம் அம்பை வைத்து அனைத்தையும் ஒரே அம்பில் அழித்து விடலாம். அதனால்தான் பார்பரிக்காவை தீன் பாந்திரி அல்லது மூன்று அம்புகளை உடையவன் என்று அழைத்தனர். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த பார்பரிக்கா தன்னுடைய தாயாரிடம் ஒரு வாக்குறுதியை அளித்திருந்தான். அதன் பின் விளைவுகளை அறியாமலேயே போர்க்களத்தில் எந்த பக்கம் சேனை வலுவிழந்து நிற்கிறதோ அந்த பக்கம் சேர்ந்து போரிடுவேன் என்று சத்தியம் அளித்திருந்தான். பார்பரிக்கா செய்த சத்தியத்தின் மீது இரண்டு நிபந்தனைகள் விதிக்கப்பட்டது. முதல் நிபந்தனை, தன்னுடைய சொந்த பகைக்காக இந்த அம்புகளை அவன் பயன்படுத்தக்கூடாது. இரண்டாம் நிபந்தனை, போர்க்களத்தில் பலவீனமான பக்கத்தில் இருந்து சண்டை போடும்போது இந்த அம்புகளை பயன்படுத்த வேண்டும். இந்த சத்தியத்தை பற்றி கேட்ட கிருஷ்ணர், பார்பரிக்கா கௌரவர்களுடன் இணைந்து விட்டால் அவர்களின் போர் பலம் அதிகமாகிவிடும் என்று அஞ்சினார் கிருஷ்ணர்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.